வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் ஒரு சிறிய பரிகாரம் தான். அதாவது என்ன பரிகாரம் என்றால் பூட்டு சாவி. அதாவது பூட்டு சாவி பரிகாரம் என்று அதுக்கு நான் தலைப்பு கொடுத்திருப்பேன். என்னவென்றால், எதை செய்தாலும் தடுங்கள், ஒரு ஒரு சிறிய காரியம் செய்தால் கூட தடுங்கள், எங்கே போனாலும் தடுங்கள், எல்லாமே கையிலே இருக்குது, என்னால் செய்ய முடியல, பணம் நிறைய இருக்குது, ஆனால் என்னால் அந்த காரியத்தை செஞ்சு முடிக்க முடியல, ஒரு எதை எதை தேடி சென்றாலும் அந்த காரியம் எனக்கு கைகூட மாட்டேன்றது, எல்லாமே தடையாக இருக்குது, எந்த விஷயமே என்னால் செய்ய முடியல அப்படின்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த பதிவு ஒரு அருமையான ஒரு பதிவாக அமையும். என்ன பதிவு என்றால், அதாவது பூட்டு சாவியுடன், அதாவது பூட்டு சாவியோடு கடையில் வாங்கி கொள்ளுங்கள். அந்த பூட்டு சாவியை எடுத்துக்கொண்டு சிவன் கோயிலுக்கு செல்லுங்கள். சிவன் கோயில் என்றால் என்னவென்றால் மேற்கு பார்த்த சிவாலயம். மேற்கு பார்த்த சிவாலயத்திற்கு சென்று அந்த பூட்டு சாவியை அப்படியே வைத்துவிட்டு வந்து விடுங்கள். அந்த சாவியை வைத்துவிட்டு வந்தவுடன் அந்த பூட்டு சாவியை மற்றவர்கள் யாராவது எடுத்து திறப்பார்கள், கண்டிப்பாக எடுத்து திறப்பார்கள். அந்த திறக்கும் பொழுது உங்களுடைய தடைகள் அத்தனையும் நீங்கிவிடும். அதாவது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே லாக்காக லாக் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாம் தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே திறந்துவிடும். இதில் ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் கடையிலே போய் பூட்டு வாங்கும் பொழுது நிச்சயமாக நீங்களும் திறக்கக்கூடாது, அந்த பூட்டு விற்கக்கூடிய கடைக்காரரும் திறக்கக்கூடாது. அப்படியே பூட்டை வாங்கி கொண்டு நீங்களும் நல்லா கவனமாக கேளுங்கள், நீங்களும் பூட்டை திறக்கக்கூடாது, கடைக்காரரும் திறக்கக்கூடாது. அந்த பூட்டை வாங்கி கொண்டு சாவியோடு கொண்டாந்து மேற்கு பார்த்த சிவாலயத்திலே வைத்துவிட்டு கடவுளை வழிபட்டு வந்து விடுங்கள். நிச்சயமாக அந்த கோயிலுக்கு செல்பவர்கள் அந்த பூட்டை எடுத்து திறப்பார்கள். அந்த பூட்டை எடுத்து திறக்கும் பொழுது உங்களுடைய தடைகள் அத்தனையும் நீங்கிவிடும். உங்களுடைய உங்களுக்கு பூட்டப்பட்ட தடைகள் அத்தனையும் திறக்கப்படும். இதுதான் அதனுடைய மகத்துவம். இந்த பூட்டை திறக்கும் போது அந்த யார் பூட்டை திறக்கிறார்களோ அவர்களுக்கு போய் இந்த உங்களுக்கு உங்களுடைய பாவங்கள் எல்லாம் சேர்ந்து விடுமா என்றால் நிச்சயமாக சேர்ந்து விடாது. யார் வேணாலும் திறக்கலாம், அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இது இதை வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. அதை மேற்கு பார்த்த சிவாலயம் என்பது மிகவும் மகத்தான சிவாலயம். சிவ ஆலயத்திலே மேற்கு பார்த்த சிவாலயம் நம்மளுடைய கர்ம வினைகளையும் நம்மளுடைய தடைகளையும் போக்கக்கூடிய சிவாலயம். அதனால தான் நான் மேற்கு பார்த்த சிவாலயத்திலே அந்த பரிகாரத்தை செய்து செய்து செய்ய சொல்கிறேன். அதனால் நிச்சயமாக ஒரு புதிதாக ஒரு பூட்டும் சாவியும் வாங்கி கொண்டு அந்த மேற்கு பார்த்த சிவாலயத்திலே வைத்துவிட்டு வாருங்கள். அதில் எந்த நாட்களாக இருக்கலாம், நாட்கள், நாள், நட்சத்திரம் தேவையில்லை, எந்த நாட்களாக வேணாலும் இருக்கலாம். அந்த பூட்டை வைத்துவிட்டு வந்து விட்டீர்கள், உங்களுக்கு பூட்டு திறக்கும் பொழுது உங்களுடைய தடைகள் அத்தனையும் திறக்கப்படும் என்பது உண்மை. இது அனுபவ ரீதியாக நம்மளுடைய முன்னோர்கள், பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது ஆதிகாலத்து ஆதிகால பரிகாரம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் இதை செய்திருக்கிறார்கள். இது நிறைய நிறைய நபர்களுக்கு இது நல்ல பயனுள்ளதாக அமைந்துள்ளது. அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லதொரு பயனை அடைவீர்கள். அதே போல் இன்னொரு முக்கியமான செய்தியாக இந்த பதிவிலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வருகின்ற வைகாசி மாதத்திலிருந்து இந்த நமது ஸ்ரீ சக்கரா ஜோதிட யூடியூப் சேனலிலிருந்து அடிப்படை ஜோதிடம் கற்றுக் கொடுக்க போகின்றோம். அதாவது ஜோதிடம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும், ஒவ்வொரு வீட்டிற்கும் ஜோதிடம் சென்றடைய வேண்டும் என்ற ஒரு நல்லதொரு நோக்கிலே, நல்லதொரு எண்ணத்திலே, அதாவது ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் போதும், மற்றபடி எந்த ஒரு தகுதியும் தேவையில்லை. கடவுளின் மீது நம்பிக்கை வேண்டும், ஆன்மீக ஆன்மீகத்தின் மீது நாட்டம் வேண்டும். மற்றபடி ஒரு மிகுந்த படிப்பு, கல்வியறிவோ, நல்ல கல்வியறிவோ, நமக்கு அதிக கல்வியறிவு வேண்டும் என்ற அவசியமெல்லாம் தேவையில்லை. கடவுளின் மீது நம்பிக்கை வேண்டும், ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை வேண்டும், ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தால் போதும். வருகின்ற வைகாசி மாதத்திலிருந்து நமது ஸ்ரீ சக்ரா சோதிட யூடியூப் சேனலிலிருந்து உங்களுக்கு இலவசமாக அடிப்படை ஜோதிடம் கற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்கப்படு க உங்களுக்கு சொல்லித் தருவதாக ஒரு ஐடியா ஒன்று பண்ணி வச்சிருக்கோம். அதனால் நம்ம வைகாசி மாதத்திலிருந்து அடிப்படை ஜோதிடம் இந்த நம்ம யூடியூப் சேனலில் பதிவிட செய்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.